வணக்கம். தமிழ் இலக்கியத்துல சில கதைகள் நம்மள சும்மா ஒரு உழுக்கு உழுகிடும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மனசாட்சிய ஆழமா கேள்வி கேட்கிற ஒரு படைப்பு தான் ஜெயமோகனோட நூறு நாற்காலிகள். வாங்க, இந்த கதையோட ஆழத்துக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம். இப்போ கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. ஒரு சேர், ஒரு நாற்காலினா என்ன? சும்மா உட்காரத்துக்கு இருக்கிற ஒரு மரசாமான் தானா? இல்ல அதுக்கு மேல அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கா? அதிகாரம், கௌரவம், சமூகத்துல கிடைக்கிற அங்கீகாரம் இதோட அடையாளமா அது இருக்கா? ஏன்னா நாம பார்க்க போற இந்த கதையில இந்த ஒரு நாற்காலி தான் ஒரு பெரிய புயலையே கிளப்ப போகுது. கதையோட ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட கலெக்டர், அதிகாரத்தோட உச்சத்துல இருக்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். ஒரு நாள் சாயங்காலம் வேலையெல்லாம் முடியிற நேரம் அவரோட அசிஸ்டன்ட் குஞ்சன் நாயர் ஒரு செய்தியோட வர்றாரு. அந்த ஒரு செய்தி அந்த கலெக்டரோட உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டுடுது. என்ன செய்தின்னா, அவரோட அம்மா யாரும் இல்லாம அனாதையா சாகர நிலைமையில ஒரு இடத்துல கிடைச்சிருக்காங்க. அந்த செய்தியை கேட்ட உடனே அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. பதறி அடிச்சிட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. அங்க அனாதைகளுக்கான வார்டுல ரொம்பவே மோசமான ஒரு நிலைமையில அவங்க அம்மாவை பாக்குறாரு. ஜெயமோகன் அந்த இடத்த வர்ணிச்சிருப்பார் பாருங்க. படிக்கும் போதே நமக்குள்ள ஒரு நடுக்கம் வரும். அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு சூழல் அது. அந்த வார்டோட நிலைமையா இந்த ஒரு வரி போதும் சொல்றதுக்கு. அழுகும் மனித சதையும் மட்கும் துணிகளும் மலமூத்திரங்களும் கலந்த கடும் நாற்றம். யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல மனுஷனுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அந்த நாற்றத்துக்கு நடுவுல தான் ஒரு மாவட்ட கலெக்டரோட அம்மா ஒரு பாய் கூட இல்லாம வெறும் தரையில கடத்தப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கிற டாக்டர் கிட்ட பேசும்போது அவரால இனிமேலும் உண்மையை மறைக்க முடியல. தன்னோட பதவி, அதிகாரம், கௌரவம் எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு ஒரு மகனா ஒரு உண்மையை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம். அந்த அனாதைன்னு சொல்லப்படுற பெண்ணுக்கும் தனக்கும் இருக்கிற உறவை உடைச்சு சொல்றாரு. இவங்க என் சொந்த அம்மா. அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு நொடி அவரோட வாழ்க்கை மொத்தமா மாறி போகுது. சரி, இப்பதான் நம்ம கதையோட அசல் மையப்புள்ளிக்கு வரோம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தையே ஆட்டி படைக்கிற அதிகாரம், இன்னொரு பக்கம் அதே சமுதாயத்தால மிக கேவலமா பார்க்கப்படுற ஒடுக்கப்பட்ட ஒரு சாதி அடையாளம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல சிக்கி அவர் படுற அந்த மனப்போராட்டம் இருக்கே, அதுதான் இந்த கதையோட உயிர்நாடி. அவரோட இந்த போராட்டத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா அவரோட சமூக பின்னணியை தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல திருவிதாங்கூர் ஸ்டேட் மானுவல்னு ஒரு ரெக்கார்டு. அதுல இவரோட நாயாடி இன மக்களை பத்தி என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அவங்கள பார்த்தாலே தீட்டு, அதனால அவங்கள கண்ட இடத்துல கல்லால் அடிச்சே கொன்னுடலாம்னு ஒரு வழக்கம் இருந்திருக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா? அப்படி ஒரு கொடூரமான வரலாற்றிலிருந்து வந்தவர்னா நம்ம கதையோட ஹீரோ. இந்த அவமானம் எவ்வளவு நுட்பமா வெளிப்படுதுன்னு பாருங்க. அவர் கலெக்டரா சார்ஜ் எடுக்கிற முதல் நாள் ஆபீஸ்க்குள்ள போறார். அவருக்கு முன்னாடி இருந்த கலெக்டரோட சேர் ஒரு சிம்மாசனம் மாதிரி உயரமா கம்பீரமா இருக்கு. ஆனா இவருக்காக அந்த சேரை எடுத்துட்டு ஒரு பழைய தேஞ்சு போன குமாஸ்தா உட்கார மாதிரி ஒரு மர நாற்காலிய கொண்டு வந்து போடுறாங்க. இதுதான் ஆபீஸ்ல அவருக்கு கிடைக்கிற முதல் அடி. கையில அதிகாரம் இருக்கு, ஆனா உட்காரதுக்கு ஒரு நல்ல சேர் கூட இல்ல.
அவரோட சிவில் சர்வீஸ் இன்டர்வியூல ஒரு கேள்வி கேட்கறாங்க, நீதி நியாயம்னா என்னன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் இருக்கே, அவரோட மனசுக்குள்ள இருந்த அத்தனை வருஷ காயத்தையும் கோபத்தையும் கொட்டின மாதிரி இருந்துச்சு. அவர் சொன்னார், சார், ஒரு நாயாடி ஒரு கொலை செஞ்சா கூட அந்த இடத்துல அநீதி இழைக்கப்பட்டது அந்த நாயாடிக்கு தான். என்ன ஒரு பதில் பாருங்க. இது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட மொத்த வலியோட குரல்.
சரி, இந்த போராட்டம் ஆபீஸ்ல மட்டும்தான்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. அவரோட சொந்த வீட்டுக்குள்ளேயே அவரோட மனைவி சுபா மூலமா இது இன்னும் பெரிய வடிவத்துல வெடிக்குது.
அவங்க மனைவி சுபாவுக்கு தம் பையன் இந்த அடையாளத்தோட வளரக்கூடாதுன்னு ஒரு எண்ணம். அதனால தம் மகனை அவனோட பாட்டிய பார்க்க விடமாட்டேங்கிறாங்க. அந்த பிச்சைக்காரி தான் உன் பாட்டின்னு என் பையன் மனசுல பதிய வைக்க நான் விடமாட்டேன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுறாங்க. அவங்களோட நோக்கம் அடுத்த தலைமுறையாவது இந்த காயத்திலிருந்து தப்பிக்கணும்ன்றது தான். ஆனா அதுக்கு அவங்க தேர்ந்தெடுக்கிற வழி அவங்களோட வேர்களையே அறுத்தெறிகிற மாதிரி இருக்கு. அந்த வாக்குவாதத்தோட இறுதியில அவங்க மனைவி ஒரு வார்த்தை சொல்வாங்க. அதுதான் இந்த கதையோட ஆணி வேர்னே சொல்லலாம். அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களால இன்னும் ஒரு நாற்காலியில நிமிர்ந்து உட்கார முடியல. அடேங்கப்பா, என்ன ஒரு வரி! அவ்வளவு பெரிய அதிகாரி, ஆனா அவரால ஒரு சேர்ல நிமிர்ந்து ஸ்திரமா உட்கார முடியல. ஏன்னா அந்த சேருங்கிறது வெறும் பதவி இல்லைங்க, அது ஒரு மனநிலை. அந்த மனநிலை அடையிறதுக்கு அவர் தன்னோட கடந்த காலத்தோட ஒரு பெரிய போரையே நடத்த வேண்டியிருக்கு.
ஏன் அவரால அப்படி உட்கார முடியல? அதுக்கான காரணம் அவரோட சின்ன வயசுல இருக்கு. உடல் முழுக்க புண்ணோட பசியில தெரு தெருவா அழுதுட்டு அலைஞ்ச ஒரு பையன். அப்போ சுவாமி பிரக்ஞானந்தர்னு ஒருத்தர் தான் அவரை காப்பாத்தி முதல் முறையா வயிறு நிறைய சோறு போடுறாரு. அந்த ஒரு வேளை சாப்பாடு தான் அவரோட வாழ்க்கையை மாத்தி கல்வி பாதைக்கு கொண்டு போகுது.
சோ இப்ப நாம கதையோட முடிவுக்கு வரோம். ஆனா இந்த கதை நமக்கு ஒரு பதில தரல. அதுக்கு பதிலா நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்விய விதைச்சிட்டு போகுது. ஒருத்தர் அதிகாரத்தோட எவ்வளவு பெரிய உச்சிக்கு போனாலும் சரி, இந்த சமூகம் அவர் மேல சுமத்தின அடையாளத்தோட காயங்கள் உண்மையிலேயே முழுசா ஆறுமா?
இந்த கேள்விக்கு நேரடியான பதில் எங்கேயும் இல்ல. ஜெயமோகனும் ஒரு பதில சொல்லி கதைய முடிக்கல, ஒரு பெரிய கேள்வியோட தான் நம்மள விட்டுட்டு போறார். நீங்க யோசிச்சு பாருங்க, அதிகாரத்தை வச்சு நூறு நாற்காலிகளை கூட வாங்கிடலாம். ஆனா அந்த நாற்காலியில நிமிர்ந்த உட்கார தேவையான அந்த மன தைரியத்தையும் கௌரவத்தையும் இந்த சமூகம் கொடுக்குமா? நூறு நாற்காலிகள். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அந்த கதையை முழுசா படிங்க. நிச்சயம் சொல்றேன், பல ராத்திரிகளுக்கு உங்களால நிம்மதியா தூங்க முடியாது.